ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சூப்பரான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது அரிசி உளுந்து சேர்க்காத தோசை. இந்த தோசை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோங்க. பார்க்குறதுக்கு நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சா எப்படி தோசை ஊற்றுவோமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடில் தோசை ஊற்றி பாருங்கள். நம்ம இட்லி மாவில் தான் தோசை ஊற்றிருக்கோம் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தாங்க இது. இட்லி மாவு இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து சாதம் மீந்து போயிட்டுருக்கோம். அந்த சாதம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரவை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, இது மைதா வந்து ஒரு அரை கப் அளவுக்கு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தோசை நல்லா முருகலாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரவை வந்து ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டேன். நல்லா புளிப்பான தயிர் ஒரு அரை கப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அடித்து அதில் ஊற்றிக்கலாங்க. இது கூடவே நம்ம வந்து அரிசி மாவும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு பேட்சாக அரைச்சி அதை வந்து சேர்த்தாச்சுங்க. சாதம் வந்து நல்லா மஞ்சி வரணும். அதை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மைதா இல்லைனாலும் பரவாயில்ல, அரிசி மாவு கம்பல்சரி இருக்கணுங்க. மைதா வந்து ஒரு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து மைதா இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு இருந்தால் அதை மட்டும் கூட சேர்த்து இந்த ரெசிபி நம்ம செய்துக்கலாம். இப்போ அதுவும் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்து பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமான அளவு சேர்த்துக்குங்க. அது ஆப்ஷனல் தான், வேணும்னா நம்ம சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே கூட தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா சாஃப்டாக தாங்க வரும். இப்போ ஆப்பச்சோடாவே பார்த்திங்கன்னா கொஞ்சமான அளவு தாங்க நான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் மாவு நல்லா ஊறணும், புளிச்சு வரணும். இப்போ சின்ன வெங்காயம் உரித்து சட்னிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோங்க. சின்ன வெங்காயத்தில் நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்து, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ இரும்பு கடாயில் தான் நான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். இரும்பு கடாயில் ஒரு ஒரு ரெசிபி செய்து பாருங்கள், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ வெங்காயம் கூடவே ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமான அளவு பூண்டு சேர்த்துருக்காங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு வந்து 4 காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு செரிமான சக்தி அவ்வளோ நல்லாயிருக்குங்க. ஜீரகம் வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், தனி ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதனால் ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தேங்காய் திருவல் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் சட்னியை. நீங்கள் இந்த சட்னி தான் அரைக்கணும் அப்படின்னு இல்லைங்க. வெறும் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் மட்டும் கூட அரைச்சி இந்த தோசைக்கு சைடிஷாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் காரமாக கொஞ்சம் புளிப்பாக இருக்கக்கூடிய சட்னி அரைச்சிங்க அப்படின்னா இந்த தோசைக்கு மேட்சிங் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. தண்ணி தெளித்து நல்லா நம்ம துணியை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
இப்போ தோசை ஊற்றும் போதே பாருங்கள், நம்ம வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி ஊற்றினா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து தோசை ஊற்றி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாதம் வீட்டில் மீந்துட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து செய்து சாப்பிட்டுக்கலாங்க. கூட வந்து ரவை ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இருந்தால் போதும். சூப்பரான தோசை ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வந்து கரைச்சிக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா அந்த மாவு வந்து பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள், இட்லி மாவில் நம்ம தோசை ஊற்றினா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ சட்னியை நம்ம வந்து அரைச்சி ரெடி பண்ணிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இது கூட வந்து வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ நல்லாயிருக்கு. சூப்பரான சட்னி, சூப்பரான ஒரு தோசை ரெசிபிங்க. உங்களுக்கு நல்லா முருகலாக வேணும் அப்படின்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே தாங்க, ரவை வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. தோசை நல்லா முருகலாக இருக்கும். நல்லா சாஃப்டான தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது இந்த சட்னியோட ஃப்ளேவரை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சீக்கிரம் செரிமானம் ஆகிடும். நம்ம ஜீரகம்லாம் சேர்த்துருக்கோம். உளுந்துலாம் ரொம்ப ஹெல்த்தானது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு தோசை ரெசிபி பார்த்துட்டோங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.